தமிழ் மன்னர்கள் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது சேர சோழ பாண்டியர்கள் தான். இதில் சோழர்கள் பாண்டியர்கள் போல சேரர்கள் வரலாறு பற்றி நமக்கு பெருசாக தெரியறதில்ல. இந்த மூவேந்தர்களில் முதல்ல முடிவுக்கு வந்த அரச மரபுனா அது சேரர்கள் தான். உண்மையிலேயே சோழர்கள் பாண்டியர்கள் மறைவை விட சேரர்கள் மறைவு தான் தமிழுக்கு பெரிய சேதத்தை ஏற்படுத்துச்சு. அதாவது சேரர்களோட வீழ்ச்சி கேரள பகுதிகளில் அதுவரை பேசப்பட்டு வந்த தமிழுக்கு முடிவுரை எழுதி மலையாளம் அப்படிங்கிற புது மொழியவே உருவாக்குச்சு. ஆனால் இது எல்லாத்துக்குமே தொடக்க காரணமாக இருந்தது சோழ பேரரசர் ராஜராஜ சோழன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் அதுதான் உண்மை. வாங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு கேரள மாநிலத்தில் அதிகமாக பேசப்படுற மொழினா அது மலையாளம் தான். ஆனால் சுமார் 1000 வருடங்களுக்கு முன்னாடி அங்கிருந்த மக்கள் எல்லோரும் தமிழ் மொழியை தான் பேசிட்டு இருந்திருக்காங்க. அந்த பகுதிகளை ஆண்ட சேர மன்னர்களும் சிற்றரசர்களும் தமிழை போற்றி புகழ்ந்து தமிழ் புலவர்களுக்கு வெகுமதியெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க. சேர தேசத்துல இப்படி இருந்த தமிழோட பொற்காலம் 11ஆம் நூற்றாண்டுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா முடிவுக்கு வந்துச்சு. இது எப்படி நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க நாம ராஜராஜ சோழனோட படையெடுப்பை பத்தி தெரிஞ்சுக்கணும். கிபி 985ஆம் ஆண்டுல சோழர்கள் ராஜராஜ சோழன் தலைமையில பாண்டியர்கள் மற்றும் சிங்களர்கள் ஆகியோரை வீழ்த்தி பேரரசா உருவானாங்க. ராஜராஜ சோழன் பாண்டியர்களை வீழ்த்தினாலும் பாண்டியர்கள் முழுவதுமா சரணடையாம அப்பப்போ சோழர்களை எதிர்த்துட்டு இருந்தாங்க. இந்த தருணத்துல சோழர்களை எதிர்க்க சேரர்கள் பாண்டியர்களுக்கு ஏராளமான உதவிகளை பண்ணாங்க. இதன் காரணமா ராஜராஜ சோழனோட கோபம் சேரர்கள் மேல திரும்பிச்சு. சேரர்களை வீழ்த்தாம பாண்டியர்களை அடிப்பணிய வைக்க முடியாது அப்படின்னு உணர்ந்த ராஜராஜ சோழன் சேரர்கள் மேல படையெடுத்தாரு. காந்தலூர் சாலை போர் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த போர்ல சோழர்கள் சேரர்கள் மற்றும் பாண்டியர்களோட கூட்டுப்படையை தோற்கடிச்சு சேரர்கள் கட்டுப்பாட்டுல இருந்த காந்தலூர் சாலையை சோழ படைகள் அழிச்சாங்க. ராஜராஜ சோழனோட இந்த தாக்குதல் சேரர்களை பெரிய அளவுல பலவீனப்படுத்துச்சு. இதுக்கப்புறம் ராஜராஜ சோழனோட மகன் ராஜேந்திர சோழன் சேரர்களோட தலைநகராக இருந்த மகோதயபுரம் மேல தாக்குதல் நடத்தி அதை கைப்பற்றினாரு. இதன் காரணமா சேரர்கள் சோழர்களோட ஆதிக்கத்தின் கீழே வந்தாங்க. ஆனாலும் சேரர்களோட போர்க்குணம் அவங்கள சோழர்களுக்கு கீழே இருக்க விடல. கிபி 1028ஆம் ஆண்டுல சேர மன்னன் வீரகேரளன் அப்படிங்கிறவரு மீண்டும் சோழர்களை எதிர்த்து புரட்சி செஞ்சாரு. ஆனா ராஜேந்திர சோழன் மீண்டும் சேரர்களை வீழ்த்தி சேர படைகள்ல பெரும்பகுதியை அழிச்சாரு. இதுக்கப்புறம் கூட சோழர்கள் சேரர்கள் மேல பலமுறை தாக்குதல் நடத்தினாங்க. சோழர்கள் நடத்திய இந்த தொடர் தாக்குதல் காரணமா சேர அரசு ரொம்பவே பலவீனமாயிடுச்சு. இதனால சேர அரசர்களுக்கு கீழே வேலை பார்த்த சிற்றரசர்கள் எல்லாரும் சேர அரசர்களுக்கு அடங்க மறுத்து தாங்கள் சுதந்திரம் அடைஞ்சதா அறிவிச்சாங்க. இதனால மூவேந்தர்கள்ல ஒருத்தரா இருந்த சேர வம்சம் 1122ஆம் ஆண்டுல ஆண்ட கடைசி சேர மன்னரான ராமகுலசேகரனோட முடிவுக்கு வந்துச்சு. சேரர்களுக்கு அப்புறம் கேரளா பகுதிகள் திருவிதாங்கூர், கொச்சி ராஜ்யம், கோழிக்கோடு சமோரின் அரசு, கோலத்து நாடுன்னு சிறு சிறு நாடுகளா பிரிஞ்சிடுச்சு. அதாவது சோழர்கள் பாண்டியர்களுக்கு இணையா வலிமையா இருந்த சேர அரச மரபு ராஜராஜ சோழனோட படையெடுப்பு நடந்த வெறும் 150 வருஷத்துக்குள்ளாவே வரலாற்றுல இருந்து மறைஞ்சு போச்சு. சேரர்களோட இந்த வீழ்ச்சி நடந்த அடுத்த 150 வருஷத்திலேயே தமிழ் மொழி கேரள பகுதிகளில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட ஆதிக்கத்தை இழந்துடுச்சு. அதாவது 9ஆம் நூற்றாண்டோட இறுதியிலேயே கேரள பகுதிகளில் பேசப்பட்டு வந்த வட்டார வழக்கு இதர தமிழ் வழக்குகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பிரிய ஆரம்பிச்சது. இதுக்கு கேரள பகுதிகளில் இந்த காலத்துல வந்து குடியேறிய நம்பூதிரி பிராமணர்களே முக்கியமான காரணமா இருந்திருக்காங்க. சமஸ்கிருதத்தை தெய்வ மொழியா கருதின இவங்களுக்கு சேர அரசர்களோட கீழே இருந்த உள்ளூர் தலைவர்களோட ஆதரவு மிக விரைவாகவே கிடைச்சது.
இதனால அவங்க மத சடங்குகளுக்கு அப்போ மக்கள் பேசி வந்த தமிழை புறக்கணித்து சமஸ்கிருதத்தையே பயன்படுத்தினாங்க.
இதனால சமஸ்கிருத வார்த்தைகள் தமிழோட கலந்து புதிய மொழி உருவாக முக்கிய காரணமா இருந்துச்சு. சேரர்களோட வீழ்ச்சிக்கு பிறகு மத்திய கேரள பகுதிகளில் செல்வாக்கு பெற்ற கோழிக்கோடு சமோரின் அரச மன்னர்கள் நம்பூதிரி பிராமணர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இதனால அரச மொழி அப்படிங்கிற அந்தஸ்தையும் தமிழ் மொழி இழந்து அந்த இடத்த சமஸ்கிருதம் பிடிச்சது. காலப்போக்கில் மக்கள் மத்தியில கூட தமிழும் சமஸ்கிருதமும் கலந்த இந்த மொழியே பிரபலமான மொழியா மாறுச்சு. 13ஆம் நூற்றாண்டுல ராமசரிதம் அப்படிங்கிற பேர்ல எழுதப்பட்ட நூல் தான் மலையாளத்தோட முதல் நூலா கருதப்படுது. ஆனா இந்த நூல்ல தமிழோட தாக்கமே அதிகமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் 14ஆம் நூற்றாண்டுல மலையாளத்துல வெளியான உண்ணுநெல்லி சந்தேசம், லீலா திலகம் ஆகிய நூல்கள்ல தமிழோட தாக்கம் குறைவாகவே இருந்துச்சு. இப்படி சேரர்கள் மீதான ராஜராஜ சோழனோட படையெடுப்பு சேரர்களோட வீழ்ச்சிக்கு மட்டும் இல்லாம மறைமுகமா தமிழ் மொழியில இருந்து மலையாளம் அப்படிங்கிற புது மொழி உருவாகவும் காரணமா அமைஞ்சது. சேரர்கள் தொடர்பான ஒரு சில முக்கிய தகவல்களை இந்த வீடியோல பார்த்திருக்கோம். இது தொடர்பா உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போல வீடியோக்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.